சோசியல் மீடியாவில் திறந்து பார்த்தால் முழுக்க முழுக்க நம் BJP தலைவரான முன்னாள் தலைவரான அண்ணாமலை பற்றி தான் பேசுகிறார்கள். அண்ணாமலை பற்றி எதற்காக நமக்கு பேசுகிறோம், எதற்காக மண்டையை உடைக்கிறோம்? இந்த அண்ணாமலை நம் நாட்டுக்கு என்னதான் செய்துவிடப் போகிறார்? அண்ணாமலை பேச்சுக்கும் வீச்சுக்கும் தகுந்த மாதிரி தான் இருக்கிறாரே தவிர அவர் வெற்றி கொடி நாட்டவில்லையே. வெற்றி பறிபோனது தானே மிச்சம். அப்படி இருக்கின்ற அண்ணாமலைக்கு ஏன் இவர் மட்டும் நம் தமிழகத்தில் பாஜகவை நிச்சயம் கொண்டு வர வேண்டும், பாஜக இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு நம் இந்தியாவை ஆள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு இங்கே முனைக்கிறார் என்று யாருக்கு தெரியும்? அதுதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் நம் தமிழ்நாட்டில் பெரிய ஒரு ஆளுமையை கொண்டு வர முடியும். பாஜக வந்தாதான் தமிழ்நாட்டு பெரிய ஒரு இதாக இருக்கும், நம் இந்திய அரசாங்கமே முழு தகுதியோட இருக்கும் என்று இவர் அடிச்சு சொல்றார். சரி, நீங்க ஒரு ஆள் புத்திசாலி என்றால் இந்திய நாட்டுல நூற்றி அறுபது கோடி மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் எல்லாமே புத்தி கெட்டவங்களா? தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் எல்லாமே புத்தி கெட்டவங்களா? நீங்க ஒரு ஆள் மட்டும் இந்த அளவுக்கு போராடினா இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடைச்சிடுமா? இல்லையே. அதான் அண்ணாமலைக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசும்போது ஒண்ணு மட்டும் சொல்றீங்க, அண்ணாமலை பவர் தமிழ்நாட்டுக்கு தெரியலங்க, புரியலைங்க. அதை மட்டும் சொல்லணும். ஏன்னா அண்ணாமலை சில விஷயங்கள் எல்லாம் நல்லா உண்மையா தான் பேசுறாரு. மக்கள் ஏற்றுக்கொள்ளணுமே சார். அதை ஏற்றுக்கொள்ளாம போது உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டு மதிப்பு குறையும் தான் சொல்ல முடியும். நீங்கள் பேச்சாலும் வீச்சாலும் பல உரையாடலினாலும் மக்கள் மனதை கொண்டு வர முடியுமான்னு நினைச்சிருந்தா கடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயே நீங்க கண்டிப்பா ஒரு சீட்லயாவது நீங்க வெற்றி பெற்றிருக்கணும். நீங்க நின்ன இடத்துலயாவது நீங்க ஜெயிச்சிருக்கணும்ல. அப்படி வெற்றியை உங்களுக்கு கொடுக்காத போது கடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லேயே நம்ம பார்த்திருக்கிறோம் பாஜக எப்படித்தான் வெற்றி பெற்றது என்று. அந்த அளவுக்கு அவர்கள் சீட்டு குறைவான நிலவரத்துல தான் ஒரு சீட்டாக இருந்து வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக கட்சி கொஞ்சம் தரந்தாழ்ந்து நிற்பதும் நமக்கு கடந்த பாராளுமன்றத்திலேயே தெரிந்து கொண்டது. அதை மேம்படுத்துவதற்காக இன்னைக்கு நீங்கள் வந்து பல விஷயங்களை பேசினால் இந்த மோடியை நமக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வர நீங்கள் நினைத்தால் இந்த மக்கள் எல்லாம் வேடிக்கையான மனிதர்களும் இல்லை, வாடிக்கையாக்குகின்ற மக்கள் முட்டாள்களும் இல்லை. இந்த மக்கள் தெளிவானவர்கள். இந்த தமிழ்நாட்டில் BJP ஆட்சி என்று ஒன்று வந்தால் தமிழக மக்களுக்கு எவ்வளவு பெரிய கொடூரம், கொடுமைகள், அச்சுறுத்தல்கள் இருக்க போகும் என்பது மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அது நடக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த மாதிரி சப்போர்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அதற்காக நீங்கள் எவ்வளவு விஷயங்களை தான் நீங்க பேசுறீங்க.
எல்லா விஷயமும் உண்மையாக பேசுறீங்க. நீங்க ஆவேசமாக பேசுறீங்க, அழுது விட்டு பேசுறீங்க. இரக்கம் வரலையே சார், மக்களுக்கு உங்க பேர்ல இரக்கமே இல்லையே சார். ஆனா ஏதோ ஒண்ணு குத்துது இல்லையா, அந்த குத்தல் தாங்க தமிழ மக்களுக்கு ஒரு வலியை கொடுக்குது. அதுதான் உங்களுக்கு தெரியல. அதை நீங்க என்னைக்கு தெரியப்படுத்தி பேசுவீங்களோ அன்னைக்கு வாங்க இந்த தமிழ்நாட்டுல நீங்களும் கொடி நாட்டலாம் என்று நான் சொல்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.